வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தமிழ்லேயே பார்த்துட்டு வந்திருக்கேன். அதிக குடிப்பழக்கம் உள்ளவங்க ஒரு நாளைக்கு மூணு டைம் நாலு டைம் நம்ம உணவு சாப்பிட்ற மாதிரி alcohol எடுத்துக்குவாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். இதெல்லாம் எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவை பற்றி தெளிவாக சொல்ல போகிறேன். நம்ம வீடியோவை இது வரைக்கும் பார்க்காதவங்க, முதல் தடவையை பார்க்குறவங்க வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் உள்ள பெல் பட்டன் ஆன் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய video எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் போகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிகமான குடிப்பழக்கம் உள்ளவங்களுக்கு என்ன ஆகும்னா உடல் ரீதியாக என்ன பிரச்சனை ஏற்படும்னா உடல் சோர்வு ஏற்படும், கை கால் வலி, முகமெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டல்லானது, தூக்கம் இல்லாமை, கண்ணை பார்த்திங்கன்னா சிகப்பாக இருக்கும், கண்ணெரிச்சல், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறையா ஏற்படும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா அவங்க alcohol எடுத்துறதோடு சரியாக அவங்க வந்து கரெக்டான முறையில் சாப்பிட்றது கிடையாது. வேலைக்கு போகிறது இல்லை வெளியில் போகிறது இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி பிரச்சனை வருது. இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணோம், நம்ம வந்து ஒரு அற்புதமான எளிய வகையில் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்டு மூலிகை பிரண்டை
ஒரு மகத்துவமான மூலிகை இது. இந்த மூலிகையை நம்ம தினசரி உணவில் எடுத்துக்கணும். நம்ம தினசரி இந்த உணவில் இந்த மூலிகையை நம்ம எடுத்துக்கும் போது என்ன ஆகும்னா, நம்ம உடலில் அதிக அளவில் நமக்கு பசி ஏற்படும். பசி அதிக அளவில் ஏற்படும் போது நம்ம அதிக அளவில் சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு ஒரு வாய்ப்பு.
வாரத்துக்கு இரண்டு முறை மூன்று முறை இதை நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. இதை நம்ம எப்படி சாப்பிடணும்னா, பிரண்டையை பார்த்தீங்கன்னா அந்த முனி பகுதி மட்டும் அடியில் உள்ளது கொஞ்சம் முத்தல் பகுதியாக இருக்கும், முடியில் ரொம்ப கொழுந்தாக இருக்கும். அதை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், புளி, பூண்டு, உப்பு, பெருங்காய பெருங்காயம் பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து ஒரு ரோஸ்ட் மாதிரி ஒன்று வந்து நல்லா வதக்கிக்கணும். வதக்கி அதை வந்து ஒரு மிக்சியில் போட்டு சட்னி மாதிரியோ இல்லை துவையல் மாதிரியோ எடுத்து அதை நம்ம வந்து ஒரு ஒரு அதிக அளவில் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். செஞ்சு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு வாரத்துக்கு ரெண்டு முறை மூணு முறை இதை நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிக அளவில் பசி பசிக்க வந்து அதிகமாக உங்களுக்கு வயிற்றில் பார்த்திங்கன்னா பசி அதிக அளவுக்கு வந்தோன்னா அதிக அளவில் நீங்கள் சாப்பிட்லாம். சாப்பிட்ட சாப்பாடு வந்து குறைவாக இருக்கிறதுனால அதிக அளவில் alcohol எடுத்துக்கிறதுனால இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. இந்த மாதிரி வந்து நீங்கள் கரெக்டான முறையில் இதை ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உடல் ரீதியாகவும் சரி மற்ற பிரச்சனைகள் எதுவுமே வராது. இது வந்து பிரண்டை வந்து பசியின்மைக்காக மட்டும் இல்லை, இதில் வந்து நிறைய அதிக அளவில் வந்து மருத்துவ பயன்கள் நிறையா இருக்குது. இதை பற்றி நான் இப்போ தெளிவாக சொல்கிறேன் என்னென்ன இருக்குன்னா. ஆனால் முக்கியமாக குடிப்பழக்கம் உள்ளவங்க வந்து இதை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கனாலே போதும், அதிக அளவில் பசி ஏற்படும். பசி வந்து பார்த்திங்கன்னா மூணு வேளையுமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான முறையில் பசி உங்களுக்கு வந்துடும். டைம் டு டைம் காலையில் பார்த்திங்கன்னா பத்து மணிக்கெல்லாம் ஒம்பது மணிக்கெல்லாம் பசிக்க ஆரம்பிச்சிடும். மதியம் பார்த்திங்கன்னா அது மாதிரி ஒரு மணி பன்னெண்டரைக்கெல்லாம் பசிக்க ஆரம்பிச்சிடும். அது மாதிரி இரவு நேரங்களில் அப்படி தான் பசி கரெக்டான முறையில் இது வந்து வந்தனாலே நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். அதுக்கு வந்து முக்கியமான ஒரு காரணமே இந்த பிரண்டை தான். இந்த பிரண்டையை கண்டிப்பாக குடிப்பழக்கம் அதிகமாக உள்ளவங்க இதை கண்டிப்பாக நீங்கள் எடுத்துங்க. உங்கள் உடம்பு எதுவுமே ஆகாது. நல்ல முறையில் சாப்பிட்டுக்கிட்டு நல்ல விதமாக இருந்தால் உடம்புக்கு வந்து நல்லா ஆக்டிவாகவும் இருக்கும். இதுக்கு வந்து முக்கியத்துவம் முக்கியத்துவமான ஒரு மூலிகை தான் இந்த பிரண்டை. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து அதிக அளவில் வந்து வயிற்றில் பார்த்திங்கன்னா தொப்பை அதிகமாக பெருசாக இருக்கும். ரெண்டு சைடில் இடுப்பு சைட்லலாம் பார்த்திங்கன்னா வந்து சதை அப்படியே சில பேருக்கு தொங்கும். அவங்களால வந்து நடக்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். உட்காந்தா கூட எந்திரிக்கிறது கஷ்டமாக இருக்கும். மூச்சு மூச்சு வந்து நடந்தால் அப்படியே மூச்சு வாங்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களாம் கூட பிரண்டை வந்து துவையல் மாதிரியோ இல்லை வந்து சட்னி மாதிரியோ செஞ்சு வாரத்துக்கு ரெண்டு முறை மூணு முறை சாப்பிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா இந்த சைடில் இடுப்பில் உள்ள சதையெல்லாம் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி தொப்பையும் பார்த்திங்கன்னா அப்படியே உள்ளே போயிடும். பார்க்குறதுக்கு ரொம்ப ஸ்லிம்மாக நல்லாயிருக்கும், உடம்பு நல்லாயிருக்கும். தொப்பையை வந்து அதிக அளவில் தொப்பையை குறைக்கிறதுக்கும் கூட இந்த பிரண்டை மூலிகையை நம்ம தினசரி சாப்பாடில் எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கழுத்து வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, ஜாயிண்ட் பெயின் உள்ளவங்கள்லாம் வந்து அதிக அளவில் இப்போ உள்ள காலகட்டங்களில் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. முட்டி வலி, நடக்க முடியாத அளவுக்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த பிரண்டையை வந்து வாரத்துக்கு மூணு முறை நாலு முறை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டே வரும்போது நாளடைவில் படிப்படியாக இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குறைஞ்சி நடக்கிறதுக்கும் நல்லா இதாக இருக்கும். கை கால்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவாக இருக்கும், வலியெல்லாம் குறைஞ்சிரும். எலும்புகள் பலப்படுத்துறதுக்கும் நரம்புகளை பலப்படுத்துறதுக்கும் இந்த pirandai வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மூலிகையாக இருக்குது. மிகப்பெரிய மகத்துவமான மூலிகை. நீங்கள் என்ன தான் வந்து ஆஸ்பத்திரியில் போய் நீங்கள் மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்டாலும் இந்த பிரண்டையை நீங்கள் நான் தினசரி சாப்பிட்டே வந்தீங்கன்னா வந்து இது ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கொஞ்சம் டைம் எடுக்கும். எந்த ஒரு மூலிகையுமே உடனே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்காது, கொஞ்சம் டைம் எடுக்கும். அது வரைக்கும் நம்ம விட்டுடாமல் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பிரண்டையை எண்ணெய் மாதிரி ரெடி பண்ணி கூட நம்ம வந்து அது மேலே திரேகத்துக்கு நம்ம பூசிக்கலாம். pirandai எண்ணெய் எப்படி ரெடி பண்ணணும்னா, பிரண்டையை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டு நல்லா ஒரு நல்லெண்ணெய் நல்லெண்ணெயை வந்து அடுப்பில் மிதமான சூட்டில் ஹீட் பண்ணி இந்த பிரண்டையை நல்லா அதில் போட்டு கொதிக்க வைக்கணும். அதிகமான சூடு இருக்கக்கூடாது, மிதமான சூட்டில் அது கொதித்து பார்த்தீங்கன்னா அந்த pirandai கொஞ்சம் கலர் மாறி வரும். அப்போ நம்ம இறக்கி வச்சுட்டு ஆறின பிறகு ஒரு பாட்டிலில் வச்சுக்கணும். அந்த எண்ணெயை இரவு நேரங்களில் கழுத்து, கால், இடுப்பு எங்கெல்லாம் உங்களுக்கு வலி இருக்கோ அந்த இடங்கள்லாம் நீங்கள் தினசரி தடவி வந்தீங்கன்னா அந்த வலிகள்லாம் படிப்படியாக குறையும், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து உடனேவும் இதுவும் கிடைக்காது. இதுவும் கொஞ்சம் நாள் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே வரணும். பதினஞ்சு நாள் இருபது நாள் தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்திட்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த வலியானது குறைஞ்சிரும். pirandai எண்ணெயும் ஒரு அற்புதமான எண்ணெய் தான். பிரண்டையை நம்ம எப்படி பயன்படுத்தணும்னா அந்த தண்டு பகுதியை மட்டும் தான் நம்ம பயன்படுத்தணும். அதில் பார்த்திங்கன்னா கார்னர் கார்னர் இருக்கும். அதை நம்ம கட் பண்ணி அதில் ஒரு நார் வரும். அந்த நாரை எடுத்து போட்டு கொழுந்தாக உள்ள பகுதியில் அந்த தண்டு பகுதியை மட்டும் தான் நம்ம பயன்படுத்தணும். ரொம்ப முத்தலாக உள்ளது வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. கொழுந்தான பகுதிகளில் தான் அதிக அளவுக்கு சத்துக்கள் நமக்கு இருக்கும். நம்ம உடல் ரீதியாக கேட்கக்கூடிய எல்லா விட்டமின்ஸு எல்லாம் புரதச்சத்து ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே அதில் தான் இருக்குது. அதனால தான் நமக்கு அந்த அளவுக்கு அது உடம்புக்கு எஃபெக்ட் தருது. அதனால் வந்து கொழுந்து பகுதியை மட்டும் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நீங்கள் போட்டு தான் அதை நீங்கள் ரெடி பண்ணணும். பெருசாக போட்டிங்கன்னா அதை வதங்கும் போது அந்த அளவுக்கு அது வதங்காது. சின்ன பீஸாக கட் பண்ணி போகும்போது ஈஸியாக அது வதங்கிரும். இரத்தத்தை சுத்தப்படுத்தி இரத்த ஓட்டத்தை சீரான முறையில் அது வந்து வைக்கிறதுக்கு இந்த பிரண்டையை நம்ம நல்ல ஒரு அற்புதமான மூலிகை. இதயத்தை பலப்படுத்துறதுக்கு இதயத்தில் இருக்கக்கூடிய இரத்த ஓட்டங்கள், இதய குழாய் இதயத்து இதயத்தில் இருக்கக்கூடிய இரத்த குழாய்களில் இரத்த ஓட்டங்களை அதில் வந்து கொழுப்புகள் எதுவும் அடையாமல் அடைக்காமல் இருக்கிறதுக்கும் அதை வந்து சுத்தப்படுத்துறதுக்கும் கூட இந்த pirandai வந்து ஒரு அற்புதமான மூலிகை. பித்தத்தினால் ஏற்படக்கூடிய தலை சுத்தல், வாந்தி, கொமட்டல் இந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ளவங்க கூட இந்த மாதிரி பிரண்டைகளை தினசரி சாப்பிட்லாம். இது வந்து அதிகமான முறையில் alcohol எடுத்துக்கிறவங்களுக்கு கூட இந்த பிரச்சனை வரும். வாந்தி பிர வாந்தி, வயிற்று பிரட்டல், கொமட்டல், தலை சுத்தல் இந்த மாதிரி பிரச்சனைகளையும் வந்து அவங்களுக்கும் ஏற்படுறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கூட இந்த பிரண்டையை நீங்கள் தினசரி ஒரு வாரத்துக்கு நாலு முறை, அஞ்சு முறை, இல்லை ரெண்டு முறை எப்போ கிடைக்குதோ அப்போ நீங்கள் வந்து அதை பயன்படுத்தி சாப்பிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும்.
பிரண்டை எண்ணெய், பிரண்டை தொக்கு, பிரண்டை சட்னி, பிரண்டையில் வந்து வத்தல் கூட போடுறாங்க. இந்த மாதிரி மூணு நாலு வகையில் நம்ம பிரண்டையை உணவுக்கு சேர்த்துக்கலாம். எப்படி நம்ம சேர்த்தாலும் அது வந்து நமக்கு நல்ல ஒரு பயன்தாங்க தரக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த பிரண்டை. பிரண்டையை நம்ம வந்து சட்னி செஞ்சாலும் சரி, எது செஞ்சாலும் சரி, அது கூட வந்து நல்லெண்ணெய் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. ஏன்னா நல்லெண்ணெய்க்கும் வந்து அதிக அளவு இந்த எலும்பு எலும்புகள் நரம்புகளை பலப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி உண்டு. அதோடு சேர்ந்து இதையும் நம்ம சேர்ந்து பண்ணுறது இன்னும் அளவு அதிக அளவில் நமக்கு வந்து பயன் தரும். மலச்சிக்கல், குடலில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன தொற்றுகள், ஃபைல்ஸ் ப்ராப்ளம், மூல பிரச்சனை உள்ளவங்க, இவங்க எல்லாமே வந்து இந்த பிரண்டையை தினசரி நம்ம உணவில் எடுத்துக்கணும். இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா அது வந்து வயிற்று சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்குமே வந்து இந்த பிரண்டையானது நல்ல அற்புதமான பயன் தருது. அப்படிங்கும்போது இந்த பிரச்சனைகளுக்கும் இது கண்டிப்பாக வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒரு வாரத்துக்கு ரெண்டு முறை மூணு முறை இதை நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும். பிரண்டையை நம்ம கட் பண்ணும்போது கையில் பார்த்திங்கன்னா ஆயில் வந்து நம்ம கையில் அப்ளை பண்ணிட்டு தான் நம்ம கட் பண்ணணும். ஏன்னா அரிப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால கையை வந்து அதை அரிக்கும். அதனால் வந்து நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் கட் பண்ணும்போது உங்களுக்கு கையில் வந்து அரிக்காது. இல்லைன்னா நீங்கள் சமையல் சமையலுக்கு வந்து புளி ஊற வச்ச தண்ணியில் கூட நீங்கள் வந்து இந்த பிரண்டையை நீங்கள் போட்டு அதுக்கு பிறகு நீங்கள் கழுவிட்டு அது பிறகு எடுத்து நீங்கள் அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் அரிப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கையில் நம்ம ஆயில் அப்ளை பண்ணிட்டு கட் பண்ணுறது ரொம்ப நல்லது. உடல் ரீதியாக பிரச்சனை உள்ளவங்க மட்டும் இந்த பிரண்டையை சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை. நல்லா ஆரோக்கியமாக உள்ளவங்க கூட இந்த பிரண்டையை நீங்கள் வந்து தினசரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உடம்புல நல்ல ஒரு எனர்ஜியான ஒரு health கிடைக்கும். கை கால் வலி, வீக்கம், கழுத்து வலி, எலும்பு எலும்பு நரம்பு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனைகளுமே வராது. எல்லாருமே சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். ஒரு அற்புதமான மூலிகை இது. இதனால் வந்து சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. நல்ல உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இது வரைக்கும் பிரண்டையில் எவ்வளோ மருத்துவ பயன்கள் அப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதில் எதுவும் சந்தேகம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். நம்ம video பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.